அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு முடிவுகள் வெளிவந்திருக்கு. அந்த முடிவுகளின்படி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் அழைப்பாங்க, இடஒதுக்கீடு எவ்வாறு இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ஆவணங்கள் எவ்வாறு நம்ம தயாரிப்பது என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் மலர் சேனல் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி மற்றும் அரசாணைகள், வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு ஆசிரியர் மலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு முடிவுகள் வெளியிட்டிருக்காங்க. அந்த முடிவுகளின்படி அதில் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு வந்திருக்கு. அதன்படி பார்த்தா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு one is to one point two இந்த ரேஷியோவின்படி அழைப்பாங்க. இதில் கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு, குறைந்தது எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறவங்க அதற்கான முன்னேற்பாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிறணும். அப்படி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உங்களை அழைச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு நம்ம எதில் போய் செக் பண்ணி பார்க்கலான்னா, டிஆர்பிகேலேருந்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனை அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா டிஆர்பி வெப்சைட்டில் போய் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய லாகின் ஐடி வழியாக நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்குரிய லாகின் ஐடியில் கால் லெட்டர் வந்திருக்கும். அந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். கால் லெட்டரில் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்றைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குது, எத்தனை மணிக்கு அப்படின்றது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எத்தனாவது ரேங்க், அதாவது எந்த கேட்டகரி வைஸாக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்ஸாக. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்துருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு முன்னதாகவே நாம் அனைத்து விதமான ஆவணங்களையும் தயார் பண்ணி வச்சுருக்க வேண்டியது. தயார் பண்ணி வச்சுருந்தா தான் நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு சிறப்பாக முடிக்கலாம், எந்த விதமான குறைபாடு இல்லாமல். இப்போ அதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஒரு சிலர் கேட்குறாங்க, அட்டையாக முன்னாடி வச்சுருப்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து அந்த அட்டையை வச்சு யூஸ் பண்ணலாமா, இல்லை ஆன்லைனில் இப்போ வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இப்போ அனைத்து விதமான அரசு நடைமுறைகளில் பெரும்பாலும் ஆன்லைனில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை ஏற்றுக்கிறாங்க. அது நீங்கள் வந்து காப்பியாக தான் இருக்கும், அதே ஒரிஜினல் தான், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கேட்டகரிஸ், எனக்கு இந்த கேட்டகரியா அந்த கேட்டகரியா நீங்கள் குழப்ப தேவையில்லை. அதில் வந்து வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டிக்குரிய வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் நீங்கள் அவங்க பார்த்து செக் பண்ணுவாங்க. அதனால் ஒரு சிலருக்கு வந்து பெயர்களில் புரியாத கம்யூனிட்டி பேராக இருக்கலாம், அது மேட்ரு இல்லை. அடுத்தா பாருங்கள், கான்டாக்ட் சர்டிஃபிகேட். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து அதில் கேட்பாங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் தயார் பண்ணணும். அது எப்படி தயார் பண்ணணும்னா, கேரக்டர் அண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்துருப்பீங்கன்னா இப்போ தேவையில்லை. அது கடைசியாக படித்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். அதாவது டிகிரியோ டிப்ளமோவோ அதில் நீங்கள் படிச்சிருந்ததுக்கு வாங்கியிருப்பீங்க. அது ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருந்திருந்தால் போதுமானது. இல்லைன்னா நீங்கள் திரும்ப நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷனில் நீங்கள் போய் வாங்கிக்கிறலாம், நீங்கள் கடைசியாக படிச்சிருந்த இடத்துல அது போதுமானது. அதில் நீங்கள் குழப்ப வேண்டாம். அதில் சாதாரணமாக காமனானது தான். நீங்கள் அதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கலாம் தேவையில்லை, சிரமப்பட தேவையில்லை. ஒரு சிலர் கான்டாக்ட் வந்து நல்லா கொடுக்கணுமே அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது ஆளறி சான்றிதழ் மாதிரி தான் கிட்டத்தட்ட. நீங்கள் அதுக்குரிய சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், தேர்வு முடிவுகள் படி இட ஒதுக்கீடு எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற பாருங்கள். அதாவது ஓசி ஓப்பன் காம்படிஷனுக்கு முப்பத்தோரு பர்சன்டேஜ், பேக்வேர்டு கிளாஸ் பிசிக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, பிசி முஸ்லீமுக்கு வந்து மூணு புள்ளி அஞ்சு, எம்பிசி பார் டிஎன்சி அவங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ், எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ், எஸ்சிஏக்கு வந்து மூணு பர்சன்டேஜ், எஸ்டிக்கு ஒரு பர்சன்டேஜ். இதில் ஒரு என்ன ஒரு இதுனா, ஓப்பன் காம்படிஷனில் வந்து அனைவருமே நீங்கள் போட்டி போட்டு செலக்ட் ஆக்கிடலாம். அது வந்து தான் இருக்கிறதுலே கட்டாப்பு ஹையஸ்ட்டாக இருக்கும். அந்த க நீங்கள் அதிகமாக மார்க் எடுத்துருக்கவங்க எந்த கேட்டகரியாக இருந்தாலும் இந்த முப்பத்தோரு சதவீதத்துக்குள்ளே நீங்கள் இன்க்ளூட் ஆயிடுவீங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இரண்டு வாய்ப்புகள் இருக்கும். அதாவது ஓப்பன் காம்படிஷனில் ஒரு வாய்ப்பும், அவர்களுடைய எந்த கேட்டகரியில் வராங்களோ அங்கே ஒரு வாய்ப்பு இருக்கும். அதிகமாக மார்க் எடுத்திருக்கவங்க ஓப்பன் காம்படிஷனில் போயிடலாம். அது கூட குறைவாக எடுத்திருக்கவங்க அந்த கேட்டகரியில் வரக்கூடிய கட் ஆஃப் மார்க் படி நீங்கள் அதில் இடம் பெற்றுக்கலாம். இப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பிசிக்கு பார்த்தா இரண்டு வாய்ப்பு இருக்குது, பிசி முஸ்லீமுக்கு இரண்டு வாய்ப்பு இருக்குது, எம்பிசி டிஎன்சிக்கு இரண்டு வாய்ப்பு, எஸ்சிக்கு வந்து இரண்டு வாய்ப்பு, எஸ்சிஏக்கு வந்து மொத்தம் மூன்று வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு எப்படி மூன்று வாய்ப்பு? ஒன்று ஓப்பன் காம்படிஷன்லேயும் வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்துலேயும் அவங்க இடம் பெறலாம். அந்த மார்க்கில் நீங்கள் இருந்திருந்தீங்க, அந்த லெவலில் இருந்தீங்கன்னா அதுலேயும் இடம் பெறலாம். அடுத்ததாக எஸ்சிஏல இருக்கக்கூடிய கட்டப்பில் நீங்கள் மார்க் இருந்தீங்கன்னா அதுலேயும் இடம் பெற்றுக்கலாம். அப்போ இவங்களுக்கு மூன்று வாய்ப்பு, எஸ்டிக்கு வந்து இரண்டு வாய்ப்பு. ஓப்பன் காம்படிஷன்லேயே வரலாம், எஸ்டி அவங்களுடைய தனியான கேட்டகரி கோட்டாலேயே வரலாம். அடுத்ததாக பாருங்கள், சிலர் வந்து மேல் ஃபீமேல் பிரிச்சிருக்காங்க. ஃபீமேலுக்கு தனியாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்போ மேலுக்கு வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய கணிப்பு எப்படின்னா, இப்போ ஐம்பது சதவீதம் பெண்களுக்கும் ஒதுக்கியாச்சு. இப்போ உதாரணத்துக்கு நூறு சீட்டில் ஐம்பது சீட்டு பெண்களுக்கும் மற்ற ஐம்பதில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் போட்டி போடுறோம். இப்போது இடைநிலை ஆசிரியருக்கு படித்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜென்ஸ் கம்மி தான். நீங்கள் பிடி பிஜி அதுக்கு வந்து பெரும்பாலும் ஜென்ஸு எல்லாம் இருக்காங்க. அதில் காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். ஆனால் இதில் பாதிப்புகள் இல்லை. டிஎன்பிஎஸ்சியில் வந்து அது பாதிப்பு தான், உண்மையான பாதிப்பு தான். இங்கே வந்து செகண்ட் கிரேட் படித்ததில் ஆண் ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி படித்தவங்க கம்மி தான். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ஃபிஃப்டியில் வந்து ஃபீமேலும் அடுத்த ஃபிஃப்டியில் வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேரும் கலந்து இதில் போட்டி போடுறாங்க. இதில் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். மற்றபடி இதில் வேறு பாதிப்புகள் இருக்காது, குறைவாக தான் இருக்கும்னு என்னோடய கணிப்பு. ஆனால் மற்ற பிஜிபிடியில் காம்படிஷனில் இருக்கும், அங்கே போட்டி அதிகமாக தான் இருக்கும், பாதிப்புகள் இருக்குது மேல் கேண்டிடேட்டுக்கு. அடுத்தது பாருங்கள் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் இதில் வந்து தமிழ் வழி கல்வி படித்ததில் வந்து பெருசாக வந்து யாருக்கும் இது யூஸ் ஆகாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலும் எல்லாருமே தமிழ் வழி கல்வி தான் படிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் தான் படிச்சிருக்க மாட்டாங்க. நூற்றுக்கு எண்பது சதவீதமாக போட்டியாளர்கள் வந்து தமிழ் வழி கல்வி தான் படிச்சிருப்பாங்க. அதனால் இது பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா நூற்றுக்கு இருபது போஸ்ட் மட்டும் தான் தமிழ் வழி கல்வியை வச்சு கொடுக்க போகிறாங்க. மீதி எண்பது பெர்சன்டேஜ் காமனாக வருது. அதனால் இது பெருசாக பாதிப்பு ஏற்படுத்த போகிறதில்ல. மேலும் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், விடோஸு இவங்களுக்கெல்லாம் கேட்டகரிஸ் இடஒதுக்கீடு ஒதுக்கியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐந்து பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நான்கு வகையான மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்து நாலு பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க.
ஆதரவற்ற விதவைகளுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க.
இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான் தேர்வு செய்வாங்க. மற்றபடி வேறு நம்ம எதுவும் குழப்பிக்கிற தேவையில்லை. கட்டப்பை பற்றி யாருமே முழுமையாக கணிக்க முடியாது.
எண்பத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு அதிகமாக எடுத்திருக்கவங்க அடுத்த கட்டமான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அனைத்து ஆவணங்களையும் சரி பண்ணி தயாராக வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.